வணக்கம், என் பேர் முரளிகிருஷ்ணன். எங்கள் ஊர் வந்து அர்ஜுன நகர் கிராமமாக இருந்ததை வந்து இந்திர இந்திரன் அக்ரஹாரம் அப்படின்னு மாற்றியிருக்கோம். எங்கள் ஊரில் வந்து சுமார் முந்நூற்றி ஐம்பது குடும்பம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். எங்கள் ஊரில் வந்து
இமானுவேல் நினைவு நாளை
இமானுவேல் சேகரன் அறுபத்தெட்டாவது நினைவு நாளை முன்னிட்டு எங்கள் ஊரை வந்து எங்கள் ஊரில் வந்து அர்ஜுன நகர் என்கிற பேரை மாற்றி இந்திரன் அக்ரஹாரம் அப்படின்னு மாற்றியிருக்கிறோம்.
வருகின்ற
இதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா தேவேந்திர குல சொந்தங்களும் அவங்க ஊர் பேரை மாற்றி இந்திர நகரகாரம் அல்லது தேவேந்திர நகரகாரம் இது மாதிரி நம்ம சமுதாய உறவோட இருக்கிற பேராக மாற்றி அமைச்சிக்கணும்னு எங்கள் ஊர் சார்பாக கேட்டுக்கிறேன். நீங்களும் அது மாதிரி மாற்றிக்கணும்னு கடைசியாக ஒரு தடவை கேட்டுக்கிறோம். நன்றி.
வணக்கம். தேவேந்திர உறவுமுறை சொந்தங்களுக்கு வணக்கம். நான் திருச்சி மாவட்டம் மேலகல்கண்டார்கோட்டை அர்ஜுன் நகர் கிராமத்தில் வசித்து வருகிறேன். என்னுடைய பெயர் அன்பழகன். நான் ஐம்பது வருட காலமாக இந்த கிராமத்தில் வசித்து வருகிறேன். நீங்கள் எங்களுடைய கிராமத்தில் குல தெய்வமாகவும் பள்ளி கொண்ட தெய்வமாகவும் முருகன் முருகன் பள்ளி தெய்வானை ச மாரியம்மன் கோயில், செல்லாண்டியம்மன் கோயிலை வணங்கி வருகிறோம். எங்களுடைய கிராமத்தில் இருக்கிற நகரத்தின் பெயர் அர்ஜுன் நகர். இன்று முதல் அந்த அர்ஜுன் நகர் கிராமத்தின் பெயரை இந்திரன் அக்ரஹாரமாக மாற்றியுள்ளோம். அதற்கு நம்மளுடைய தேவேந்திர குல சொந்தங்கள் அனைவரும் இங்கே எங்கெங்கே வாழ்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற அவர் அனைவருமே இந்த பெயரை முன்மொழிவாக மாற்றி உங்களுடைய தகுந்தாற்போல அமைத்துக் கொள்ளும்படி மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வணக்கம். என் இன சொந்தங்களுக்கு முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழக தேவேந்திர குல நல சங்கம் திருச்சி மாவட்டத்திலிருந்து மாநில இளைஞரணி செயலாளர், அதுக்கு என்னுடைய பெயர் மின்னல் சங்கர். தமிழகத்தில் வாழும் அனைத்து தேவேந்திர குல வேளாளர்கள், நம்ம உறவுகள் அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய எழுச்சியாக வருகிற வியாழக்கிழமை ஐயா இமானுவேல் சேகரனார் நினைவு நாளை முன்னிட்டு திருச்சி மேலகல்கண்டார் கோட்டை தெருவை தெருவில் உள்ள அர்ஜுனன் நகர் என்ற பெயரை மாற்றி புரட்சிகரமாக இந்திரன் அக்ரஹாரம் என்று மாற்றப்பட்டதற்கு எங்களது தேவேந்திர குல நலசங்கத்தின் சார்பாக நன்றினை முதலில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்திரன் இந்திரன்
இது போன்ற தமிழகத்தில் வாழும் அனைத்து தேவேந்திர குல உறவுகள் வசிக்கும் தெருவுகளில் ஆதி திராவிடர், பழங்குடியினர், பள்ளத்தெரு, அர்ஜுனன் தெரு என்று கீழ்த்தனமான உள்ள பெயரை எடுத்துவிட்டு இந்த இமானுவேல் நினைவு நாளை மனதில் கொண்டு அனைத்தில் வாழும் தேவேந்திர குல உறவுகளை வேண்டி புரட்சிகரமான பெயரை வைக்க வேண்டும் என்று எங்களுடைய திருச்சி சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
நம்ம ஆண்ட பரம்பரை என்றும் நம்மை தாழ்த்தப்பட்டவர் இல்லை, தாழ்ந்தவர் என்றும் நம் வரலாறு இப்பொழுது எடுத்து மாற்று சமூகத்தினரும் இங்கே அரசாளும் கட்சியினரும் இப்போ நம்மளை பற்றி பேசி பேசியதை ஒரு குறிப்பிட்ட காலமாக நம்ம கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயமாக நம்மளை தாழ்ந்தவர் தாழ்ந்தவர் தாழ்த்தப்பட்டவர் அப்படி என்று சொன்ன சமூகத்திற்கு ஒரு மாற்றாக நம்மை அடிமை சாசனத்தை அரசியல்வாதிகள் நம்மளை அடிமை ஆக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று எழுத்துப்பூர்வமாக நம்மை படித்து நம்ம முன்னோர்கள் எந் இப்போ வருகின்ற எந்த ஒரு நிகழ்ச்சி மேடையில் இருந்தாலும் இவர்களெல்லாம் தாழ்ந்தவர்கள் இல்லை, தாழ்த்தப்பட்டவர்கள், அடிமைப்பட்டவர்கள் என்று பெருமையாக பேசி கொண்டிருக்கும் பொழுது இந்த மேல கல்கண்டார் கோட்டையிலே இந்திர அக்ரஹாரம் என்று மாற்றப்பட்டிருக்கும் இந்த புரட்சி பெயரை நலசங்கத்தின் சார்பாக வரவேற்கிறோம், வரவேற்கிறோம். உலகத்தில் வாழும் அனைத்து தேவேந்திரகுல சார்பாகவும் இந்த புரட்சிகரமான பெயரை வைத்ததற்கு இந்த கிராமத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் நன்றியை தெரிவித்து கொண்டு, அடுத்து இருக்கும் கிராம திருச்சி மாவட்டத்தில் உள்ள தமிழ்நாடு ஒட்டுமொத்த கிராமத்தில் உள்ள பெயர்களை முதல் மாற்ற வேண்டும், இந்த நினைவு நாளை முன்னிட்டு மாற்ற வேண்டும் என்று மிக மிக தாழ்மையுடன் உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
இந்திரா இந்திரா
நன்றி, வணக்கம்.
இந்திரா.